அந்த வானத்தைப் போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தைப் போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. மாறி போன போதும் இது தேரு போகும் வீதி, வாரி வாரி தூற்றும் இனி யாரு உனக்கு நாதி? பாசம் வைத்ததாலே நீ பயிரை காத்த வேலி, பயிரை காத்த போதும் வீண் பழியை சுமந்த நீதி. சாமி வந்து கேட்டிடுமா, வீண் பழியை தீர்த்திடுமா? விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளியை போல குணம் படைச்ச தென்னவனே. நெஞ்சமென்னும் கூடு அதில் நெருப்பு வைத்ததாரு? துன்பம் வந்த போதும் அதை துடைப்பதிங்கு யாரு? கலங்கும் போது சேறு, அது தெளியும் போது நீரு. கடவுள் போட்ட கோடு அதை திருத்த போவதாரு? வெந்த புண்ணு மாறிடுமா, வேதனை தான் தீந்திடுமா? விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளியை போல குணம் படைச்ச தென்னவனே. மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துணியை போல குணம் படைச்ச தென்னவனே. ஓகே உறவுகளே, இந்த பாடல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுடனே வந்து சேரும். உறவுகளே, யாருக்கெல்லாம் கேப்டனை பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட்ல போடுங்க. அவர் நம்மை விட்டு போனாலும் அவருடைய நினைவுகளும் அவருடைய செயல்களும் நம்மை விட்டு என்றுமே அழியாதது ஒன்றாக இந்த உலகத்தில் உலகம் இருக்கும் வரை அது வாழ்ந்து கொண்டே இருக்கும் என்று இந்த பதிவில் நான் சொல்ல ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் உறவுகளே. வீடியோவை பார்த்து எனக்கு உங்களுடைய ஆதரவை கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.